ஆ.
வணக்கம். என் பேர் ஸ்வேதா, ராஜபாளையத்திலிருந்து வாரோம். சிவந்திபுரம் அலங்காரியம்மன் திருக்கோவிலுக்கு முளைப்பாரி போட்டிருக்கோம். அஹ் கோவில் திருவிழாவிற்கு சிறந்த முறையில் முளைப்பாரி வளர்க்க எங்களை அணுகவும். முளைப்பாரி வந்து கோவில் திருவிழாவிற்கு முளைப்பாரி கண்டிப்பாக போடணும். ஏன் முளைப்பாரி போடணும்னா, நம்ம கோ ஊரோட வளர்ச்சி, குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் முடியாதவங்க முளைப்பாரி போட்டால் அந்த அம்மன் கிருபையால், முளைப்பாரி கிருபையால் அவங்களுக்கு நல்ல வரம் கிடைக்கும். முளைப்பாரி வந்து நம்ம விதை வந்து விவசாய நிலத்துல போடுறோம். விவசாய நிலத்துல விதை போடும்போது அந்த விதை முளைப்பூரி வே- வேர் விடுறதுக்கே இப்போ பதினஞ்சு நாள் ஆகும். ஆனால் அம்மன் கோயில் திருவிழாவிற்கு முளைப்பாரி போட்டோம்னா அம்மனுடைய சக்தினால எட்டு நாளில் முளைப்பாரி இவ்வளோ அழகாக வளர்ந்து வருது.
ம்.
முளைப்பாரி கண்டிப்பாக எல்லா கோயில் எல்லா கோயில் திருவிழாவிற்கும் முளைப்பாரி போடணும்.
ம்.
முளைப்பாரி தூக்கினவருக்கு நல்ல வரம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கோ கல்யாணம் முடியாதவங்களுக்கும் நல்ல வரம் கிடைக்கும்.
ம்.
ஊர் நல்லா இருக்கும், நாடு செழிக்கும், நல்ல மழை பெய்யும். அதனால தான் முளைப்பாரி எல்லாரும் போடுறாங்க.
இப்ப எட்டு நாள் எட்டு நாள் முளைப்பாரி வளர்க்குறீங்க.
நன்றி, வணக்கம். ஆமாம்.
அப்படி வளர்த்துட்டு புள்ள மாதிரி வளர்த்துட்டு கடைசியாக கொண்டு வந்து ஏன் ஆற்றுல விட்றீங்க?
அது அது அம்மாவுடைய இது வே- இதுதான். எட்டு நாள் எல்லா கோவில்களுமே எட்டு நாள் கால் நட்டு எட்டு நாள் முளைப்பாரி வளர்த்து கொடை முடிஞ்ச உடனே ஆற்றுல கொண்டு போய் முளைப்பாரியை கரைப்பாங்க. ஆனால் அம்மாவை வந்து எட்டு நாளுக்கு அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வச்சிருக்க முடியாது.
ஆ ஆ. ஓ.
அவளுடைய வளர்ச்சி அதுதான். அதனால தான் ஆற்றுல வந்து எல்லா மக்களும் சேர்ந்து கும்மி அடிச்சு, ஆத்தா ஈஸ்வரி நல்லா வளர்ந்துருக்க, எங்களுக்கு நல்லபடியாக எல்லா செல்வ செல்வத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி கும்மி அடிச்சு ஆற்றுல அம்மாவை வ- வழி அனுப்புறது.
ஆ ஆ. ஆ. ம். ம்.
அதுதான்.
சரி சரி சரி, நன்றி.
நன்றி, நன்றி.